நம்ம அண்ணன் இப்போ பயங்கரமாக கதறி அழுது, சின்னத்தான் என் வண்டியை விட சொல்லுங்க, இதுக்கப்புறம் எங்கள் கடையே நான் போட மாட்டேன், என் வண்டியை விட சொல்லுங்க சின்னத்தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. எல்லா இதையும் மீறி இப்போ அந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து ஏற்றிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த லாரியை வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுச்சு. அந்த ஒரு நேரத்தில் நம்ம கார்த்திகோட சட்டையை பிடிச்சி, சின்னத்தான் வண்டியை கொடுக்க சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் உங்கள் பொண்டாட்டி தானே அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி தான் என்னோட உயிர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாது அண்ணா, இங்கே எதுக்காக நீ கடையை போட்ட, இவ்வளோ கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி இப்போ இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தூக்க வேண்டியதாயிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரம்யா பார்த்து அதை ரொம்ப ரசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட மனசை கஷ்டப்படுத்துனீங்கல்ல, ரெண்டு பேரும் நல்லா கஷ்டப்படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி அழுறாங்க. கார்த்திக்கா அதால் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசு வந்து இப்போ இலகி போயிடுச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவருக்கே ஒன்றுமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்